முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டதாக சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன விவிலையில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது கருத்து தெரிவித்தார்.
දැන් බලන්න, දැන් මේ දවස්වල මාධ්‍ය තුල නොඑක් අංශවල සාකච්ඡා වෙනවා. මම දැක්කා මහින්ද රාජපක්ෂ මහත්මයාගේ ආරක්ෂාව ඉවත් කරලා.
மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் பேசப்படுகின்றது.
තමුන්නාන්සේලා අහලා තියෙනවද ලෝකේ කොයි හරි රටක මැතිවරණයකට ගිහිල්ලා මැතිවරණේ පෙරදුනාට පස්සේ ආණ්ඩුවේ හෙලිකොප්ටර් එකකින් ගෙදර යන්න දුන්නේ කියලා අහලා තියෙනවා.
உலகில் எந்தவொரு நாட்டிலேனும் தேர்தலில் தோல்வியடைந்தவர் தோல்வியின் பின்னர் அரசாங்கத்தின் ஹெலிகாப்டரில் வீட்டிற்கு சென்றதாக நீங்கள் கேள்வியுற்றிருக்கின்றீர்களா?
මහින්ද රාජපක්ෂ මහත්මයාට ජනවාරි මාසයේ 10 වෙනිදා උදේ
மஹிந்த ராஜபக்சவிற்கு ஜனவரி 10ஆம் தேதி காலை தங்காலைக்கு செல்வதற்கு நான் இரு ஹெலிகாப்டர்களை கொடுத்தேன். அரசு தலைவர் தோல்வியுற்றதன் பின்னர் அரசின் ராணுவத்தினர், அதிகாரிகள் தமக்கு ஏற்ற வகையில் தமது பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட்ட நாடு உலகில் எங்கேனும் உள்ளதா என இந்த நாட்டில் எவராலும் முன்வந்து கூற முடியுமா?
2015 තංගල්ලට යන්න හෙලිකොප්ටර් දෙකක් දුන්නා මම. මේ රටේ කවුරු හරි ඉදිරිපත් වෙලා කියන්න, ලෝකේ රාජ්‍ය නායකයෙක් පරාජයට පත් වුණාට පස්සේ රජයේ ආරක්ෂක හමුදා රජයේ යුද හමුදා තමන්ට ඕනෑ පරිදි නිලධාරීන් තෝරගෙන තමන්ගේ ආරක්ෂාවට ගෙදර යන්න දේශපාලනය කරන්න ලෝකෙ ඉඩ දීපු රටක් කියන්න ඕනේ.
மஹிந்த ராஜபக்சவுக்கு விருப்பமான வகையில் கேப்டன்கள், மேஜர்கள், பிரிகேடியர்கள், போலீசார், ராணுவத்தினர் 226 பேருடன் சென்றார். அது மாத்திரமா, அப்போது கொண்டு வரப்பட்ட குண்டு துளைக்காத அதிஉயர் பாதுகாப்பு வாகனங்கள் அனைத்தையும் அவரே கொண்டு சென்றார். நான் பதவியேற்று ஒரு வருடமும் 3 மாதங்களும் ஆகின்றன.
මහින්ද රාජපක්ෂ මහත්තයා කැමති විදිහට කැප්ටන්ලා මේජර්ලා කර්නල්ලා බ්‍රිගේඩ් මම දැන් අවුරුද්දයි මාස 3යි අද වෙනකන් මේ බුලට් ප්‍රූෆ් එකක් ගෙනල්ලා නැහැ.
இன்று வரை குண்டு துளைக்காத வாகனம் ஒன்றை கொண்டு வரவில்லை. அவர் பயன்படுத்திய வாகனத்தையே நான் இன்றும் பயன்படுத்துகின்றேன்.
මම පාවිච්චි කරන්නේ එතුමා පාවිච්චි කරලා සෙකන්ඩ් හෑන්ඩ්. මට ටෙලිෆෝන් කෝල් එකක් දීලා එන්න තිබුණා.
தொலைபேசியில் அழைத்து கொண்டு வர கூற முடியுமல்லவா?
මම හමුදාපතිට කිව්වා නම් ගිහිල්ලා අර හමුදාව ඔක්කොම අරන් එනවා කියලා කියනවා.
அனைத்து ராணுவத்தினரையும் அழைத்து வருமாறு நான் நினைத்திருந்தால் ராணுவ தளபதிக்கு கூறியிருக்கலாம்.
එහෙනම් මොනවද මේ කියන්නේ? හැබැයි මම දැන් අවුරුද්දකුත් මාස 3ක් වෙනවා.
ஆனால் எனது பாதுகாப்பிற்கு இன்று வரை எந்தவொரு ராணுவ வீரரும் ஈடுபடுத்தப்படவில்லை.
මගේ ආරක්ෂාවට ඉන්නවා හමුදාපති ඉන්නවා.
தேர்தலில் தோல்வியுற்ற முன்னாள் தலைவர் ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்தை தோல்வியடைய செய்வதற்கு நாடு முழுவதும் கூட்டம் நடத்துவதற்கு செல்வதற்காக ராணுவ பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
නමුත් මැතිවරණයෙන් පැරදිච්ච හිටපු රාජ්‍ය නායකයා තියෙන ආණ්ඩුව පරාජය කරන්න රට වටේ රැස්වීම් තියන්න යන්න ආරක්ෂක හමුදා.
இவ்வாறு உலகில் எங்கேனும் இடம்பெற்றுள்ளதா?
මෙහෙම ලෝකෙ වෙච්ච තැනක් තියනවද කොහේ හරි?
இதற்கு என்னை போன்றதொரு ஜனாதிபதி இருக்க வேண்டும். நான் தோல்வியுற்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்திருந்தால் தோல்வியுற்று எனக்கு என்ன நேர்ந்திருக்கும்?
මේකට මං වගේම ජනාධිපති කෙනෙක් ඉන්න ඕනේ. මම පැරදිලා මහින්ද රාජපක්ෂ මහත්තයා ජනාධිපති විදියට හිටියානම් පැරදිච්ච මට මොනවෙන් හම්බ වෙයිද?
வீட்டிற்கு செல்வதற்கு ஹெலிகாப்டர்கள் கிடைத்திருக்குமா?
ගෙදර යන්න චොපර් හම්බ වෙයිද?
ராணுவத்தினரை தெரிவு செய்து கொண்டு சுற்றி வர பாதுகாப்பு பெறுவதற்கு கிடைத்திருக்குமா?
හමුදාවෙන් තෝරගෙන ආරක්ෂාවට වටේ දාගන්න දෙයිද?
யார் தவறு என்பதில் இவைதான் உங்களின் மனசாட்சியிடம் கேட்க வேண்டியவை.
මේ තමයි තමුන්නාන්සේලාගේ හෘද සාක්ෂියෙන් අහන්න ඕනේ දේවල්. කවුද හරි කවුද වැරදි කියන කතාවේදී.